பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு கோரி ஹட்டன் நகரில் கருப்பு கொடி ஏந்தி மக்கள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் ஹட்டன் நகரிலுள்ள வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன.
வேண்டும் வேண்டும்.
ஏன்னா நீங்க ஒரு நல்ல ஒரு ஆதாயத்துல வச்சுக்கிட்டு தான் எங்களை நீங்க பழி வாங்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் நாங்க சம்பள பிரச்சனை பேசுற நேரம் எல்லாமே நாங்க ஒரு போராட்டத்துக்கு மத்தியில தான் சம்பளம் வாங்க வேண்டியதா இருக்கு.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்குமாறு கோரி மஸ்கெலியா நகரிலும் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
குறைந்தபட்சம் 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் எங்களுடைய கோரிக்கையை இந்த தோட்ட கம்பெனிகள் உதாசீனம் செய்திருக்கின்றன. கடந்த சம்பள நிர்ணய சபை கூட்டத்தை இந்த தோட்ட கம்பெனிகள் புறக்கணித்தது மட்டுமல்லாமல் அவர்களோடு இணைந்து நிற்கின்ற ஒரு சிலரையும் அங்கு செல்ல விடாமல் தடுத்திருக்கிறார்கள். தொழிலாளர் இல்லாவிட்டால் தோட்டங்கள் இல்லை.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பை வலியுறுத்தி கொட்டகலை நகரிலும் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு அகரப்பத்தனை நகரில் கூடிய தொழிலாளர்களும் அரசியல்வாதிகளும் கோரிக்கை விடுத்தனர்.
எதிர்வரும் 24ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பேச்சுவார்த்தையில் ஒரு சரியான தீர்வை முதலாளிமார் சம்மேளனம் பெற்றுக் கொடுத்து நாங்கள் கோரிய 1700 ரூபாய் சம்பளத்தை அவர்கள் வழங்க மறுப்பார்களானால் அவர்களுக்கு அதன் பிறகு எங்களுடைய போராட்டம் வித்தியாசப்படும். நடத்த முடியாவிட்டால் விட்டுவிட்டு சென்று விடுங்கள்.
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான முன்மொழியப்பட்டுள்ள 1700 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு கோரி பண்டாரவளை ஹப்புத்தலை நகரிலும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தொழிலாளிகள் வீதிக்கு இறங்கினால் கம்பெனிகள் நடத்த முடியாது என்பதை இந்த போராட்டத்திலே நாங்கள் உங்களுக்கு ஒரு முதல் கட்டமாக அறிவிக்கிறோம்.
1000 ரூபா சம்பளம் பத்தாது. நாங்கள் 20 கிலோ எடுத்தா தான் அந்த 1000 ரூபா. நாங்கள் அட்டையில் கடிப்பட்டு, பம்பரையில் கடிப்பட்டு, குளவியில் கடிப்பட்டு இவ்வளோ கஷ்டப்படுற தொழிலாளிக்கு ஏன் 1700 ரூபா கொடுக்க இயலாது?
இன்னைக்கு மலைக்கு போனால் 20 கிலோ கொழுந்தெடுங்கன்னு வற்புறுத்துறாங்க. அதுவும் நல்ல கொழுந்தா தான் வேணும்.
சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு கோரி கண்டி மடுல்கல நகரில் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எல்லா பகுதியில் எல்லா துறையில் இருக்கவங்களுக்கும் வந்து வேதன அதிகரிப்பு வழங்கப்பட்டுட்டு இருக்கு, அரசாங்கத்தின் மூலமாகவும் சரி, தனியார் துறையின் மூலமாகவும் சரி. அதே நேரம் எங்களுடைய மக்களுக்கான அந்த வேதன அதிகரிப்புக்கு கம்பெனிகள் வந்து ஒரு விதண்டாவாத போக்கு காட்டுறது வந்து யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அவர்களுடைய உழைப்பை சூறையாடி மற்றவங்களுடைய ப்ராஃபிட்டை ஏற்படுத்துறது வந்து நம்ம எந்த விதத்துலையும் ஏற்படுத்த முடியாது.